சீதை தான் சிறந்த துணை ராமனுக்கு, அவன் வெற்றிக்கு சீதை தான் காரணம்னு கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த அன்பு சகோதரர் ஜெயக்குமார் அவர்கள் பேச வருகிறார். தமிழ்நாட்டினுடைய எல்லை மாவட்டம் அந்த கோடி. ஆமாம், அருமையான ஊர், நல்ல தமிழ் மலையாளம் கலந்து வரும். ஜெயக்குமாருக்கு எப்படி வருதுன்னு பார்க்கலாம்.
போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் உரிய நடுவர் அவர்களே, இந்த அருமையான சுழலும் சொல்லரங்கத்திலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, கம்பன் கனியமுதை பருகுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய கம்பனுடைய பக்தகோடி பெருமக்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் அடியவனின் முதற்கண் வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, ஐயா, கன்னியாகுமரி கம்பன் கழகம் நின்று போனது. நின்று போன அந்த கழக செயல்பாட்டை மீண்டும் புத்துயிர் கொடுத்த புதுக்கோட்டை கம்பன் கழகத்தாருக்கு அருமை சகோதரி, பாசத்திற்குரிய சகோதரி பாரதி அவர்களுக்கு இந்த மேடையிலே மீண்டும் ஒரு முறை நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, ராமனுடைய வெற்றிக்கு துணை நிற்பது யார் கேள்வி. அருமை சகோதரர் அழகாக சொன்னார், கைகேயி தான் சொல்லிக்கிட்டு கடைசியில் ஒரு பாட்டில் சொன்னார், என் பையன் வந்து நாட்டாளனும் ராமன் வந்து காட்டுக்கு போனோன்னு சொல்லிட்டு கடைசியில் ஒரு வரியை சொன்னார் நடுவர் அவர்களே, தீயவை யாவினும் சிறந்த தீயாள் என்று கம்பனுடைய வரியை சொல்லிக்கொண்டு அந்த தீயவள் அறத்தின் வடிவமாக நின்ற ராமனுடைய வெற்றிக்கு துணை நின்றாள் என்று சொன்னால் ஏற்க முடியுமா நீதிபதி அவர்களே? ஏற்க முடியுமா? இன்னொன்று, அந்த நாட்டில் நடந்த நிகழ்ச்சியினை காட்டிற்கு கொண்டு சென்றவளே கைகேயி என்று சொன்னார். ஏன் கைகேயி அனுப்பதுக்கு முன்னாடி ராமன் காட்டுக்கு போகலையா? விஸ்வாமித்திரரோடு சென்று தாடகையை வதம் செய்தது நடந்ததா நடக்கவில்லையா? அப்பொழுது ராவண வதம் நடந்திருக்கலாம் அல்லவா? அப்பொழுது சீதை இல்லை, ராவண வதம் நடைபெறவில்லை. சீதை வந்தால் ராவண வதம் நடைபெற்றது. எனவே காட்டிலே வெற்றி கிடைத்தது என்று சொன்னால் யாரால் கிடைத்தது என்று சொன்னால் எங்களுடைய சீதா பிராட்டியால் தான் ராமனுக்கு வெற்றி கிடைத்தது. கன்னிமாடத்திலே சீதை நின்று கொண்டிருக்கின்றாள். அந்த சீதையை நம்முடைய கம்பன் அறிமுகப்படுத்துகின்ற பொழுது எப்படி சொன்னான் தெரியுமா? உமையாள் ஒக்கும் மங்கையர் உச்சி கரம் வைக்கும் கமையாள் மேனி கண்டவர் காட்சிக்கரை காணா.
அடுத்ததாக சொல்லுகின்றான், இமையா நாட்டம் வெற்றிலம் என்றார். இரு கண்களால் அமையாது என்றார். அந்தரவானத்தரெல்லாம் அழகுடையவள் உமாதேவி, சிவபெருமானுடைய மனைவி அந்த உமாதேவி. அந்த உமாதேவியை விட அழகான பெண்களை வியந்து பாராட்டக்கூடிய பேரழகிக்கும் பேரழகியாராம் எங்களுடைய சீதாத்தாய் என்று கம்பன் சொல்லுகின்றான். பொறுமை என்று சொன்னால் சீதா, சீதா என்று சொன்னால் பொறுமை. அதனால் தான் தன்னுடைய தாத்தா ராவணனிடம் ராவணன் சொல்ற என்ன சொன்னான் தெரியுமா? பொறையினால் உலகம் போலும் வேயன தகைய தோழி. இலே, நேத்து நான் ராமனை பார்த்தேன். அந்த ராமனை பார்த்த பிறகு என்னுடைய மனத்தில் என்ன தோணுகிறது தெரியுமா? இந்த ராமனை பார்த்த சீதையினுடைய கண்களால் என்னையும் இந்த மன்மதனையும் அவள் நாயை விட மோசமாக நினைப்பாள் என்று ராவணனே சொல்கிறான் என்று சொன்னால், பொறுமையின் சிகரமாக இருந்த அந்த சீதா தேவியினுடைய வருகையால் ராமனுக்கு வெற்றி கிடைத்ததையா. அரசன் மகளாக, பேரரசனுடைய மருமகளாக இருந்தாலும் அடக்கமாக கணவனுடைய மதிப்பை காப்பவளாக வாழ்ந்தவள் சீதை. பதிவிரதைகளினுடைய சிகரமாக இருந்ததுதான் என்னுடைய தாய் சீதா பிராட்டி. அதனால் தான் இந்த உலக மக்களினுடைய லட்சியம் சீதா தேவி, அந்த தேவர்களினுடைய லட்சியம் சீதா தேவி. நமது தேசிய தேவியே சீதா தேவி ஐயா, சீதா தேவி. காட்டிற்காக, காட்டிற்கு ராமன் செல்ல வேண்டும். மர உரி தெரித்து வருகின்றான் ராமன். பார்க்கின்றாள் சீதா பிராட்டி. சொல்றான், அம்மா 14 வருஷம் இந்த டக்குன்னு போயிட்டு வந்துருவேன்னா, டக்குன்னு போயிட்டு வந்துருவேன்னா. நாயகன் வனம் மண் நன்னல் உற்றான் என்றும் மேய மண் இழந்தான் என்றும் விம்மலள். அதுக்காக சங்கடப்படலங்க. ஆனா ராமன் ஒரு வார்த்தை சொன்னான். என்ன சொன்னான் தெரியுமா? நீ வருந்தலை நீங்குவன் யான் என்ற தீய வெஞ்சொல், தீய வெஞ்சொல் செவிச்சுட தேம்புவாள். இது கம்பனுக்கு மட்டும்தாங்க வர. நீ இங்க உட்கார்ந்து நான் காட்டுக்கு போறேன்னு சொன்ன வார்த்தை, கணவன் சொன்ன வார்த்தை மனைவிக்கு ஈயத்தை காய்ச்சி ஊற்றுவது போல இருந்தது என்று கம்பன் சொன்னான் என்று சொன்னால், நின் பிரிவினும் சுடுமோ என்னுடைய இந்த பெருங்காடு. உன்னை விட இந்த காடு எனக்கு பெருசாடா. நீங்கள் இருந்தால், என்ன சொன்னா, நீங்கள் இருந்தால் காடும் எனக்கு அயோத்தி தான், நீங்கள் இல்லை என்று சொன்னால் அயோத்தியும் எனக்கு காடுதான் என்று சொன்ன அந்த சீதா பிராட்டி தான் ராமனுடைய வெற்றிக்கு காரணமாக இருக்க முடியும். நீதிபதி அவர்களே, காட்டிற்கு ஒரு பெண் செல்லுகின்றாள். ஜனகனுடைய மகள், தசரத சக்கரவர்த்தியினுடைய மருமகள் காட்டிற்கு போறாள். ஒரு நாள் மின்சாரம் இல்லைன்னா நம்மளால இருக்க முடியுமாங்க? இரவு வேளை காடு எப்படி இருக்கும்? அந்த லட்சுமணன் ஒரு பர்ணசாலையை, ஒரு சின்னம் சிறு குடிசையை அமைத்து கொடுத்திருக்கிறான். படுக்கை காய்ந்த புல். அந்த காய்ந்த புல்லை கூட இனிமையாக ஏற்றுக்கொண்டாள் என்னுடைய சீதாதேவி. ஏன் தெரியுமா? அருகிலே ராமன் இருக்கின்றான். ராமன் இருக்கின்ற காரணத்தினால் இந்த புல்லால் ஆன படுக்கை கூட எனக்கு சப்பிரமஞ்சமம் என்று சொல்லக்கூடிய உன்னதமான மஞ்சமாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அவளுடைய மனசு. இப்படிப்பட்ட மனைவி கிடைத்த காரணத்தினால் தான் ராமனால் வெற்றி பெற முடிந்தது. அதனால் தான் கண்ணதாசன் பாடுறான் கம்பனை பற்றி, கம்பனுடைய வரிகளை பற்றி, உன்னை கரம் பிடித்தேன் வாழ்வு ஒளிமயமானதடி, உன்னை மணந்ததினால் சபையில் புகழும் சேர்ந்ததடி என்று அந்த கண்ணதாசனுடைய வரிகளுக்கு இலக்கணமாக வாழ்ந்து காட்டியவள் எங்களுடைய சீதாதேவி. நீதிபதிகளே, இந்த சீதாதேவியை முதன் முதலாக சூர்பனகை பார்க்கின்றாள். ராமனிடம் பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது உள்ளே இருந்து சீதா வரா. சீதையினுடைய பேரழகை பார்த்த மாத்திரத்திலேயே அரக்கியர் அந்த சூர்பனகை சொல்லுவதாக கம்பன் சொல்லுகின்றான். என்ன சொன்னான் தெரியுமா? அரக்கர் என்னும் காஞ்சுடா முளைத்த கற்பின் கனலியை கண்ணால் கண்டாள் என்று அந்த கம்பனுடைய வாக்கு, அந்த சூர்பகனையினுடைய வாக்காக கம்பன் சொல்லுகிறார் என்று சொன்னால், முழுக்க முழுக்க கற்பின் கனலியாக வாழ்ந்த காரணத்தினால் ராமனுக்கு வெற்றி கிடைத்தது. ராவணன் கவர்ந்து கொண்டு போறான். ஒவ்வொரு நகைகளாக தூக்கி போடுறான். ஒவ்வொரு நகைகளாக தூக்கி போடுகின்ற பொழுது சுக்ரீவனுக்கும் கிடைத்தது, சுக்ரீவனுக்கும் கிடைத்தது. ஏன் தெரியுமா? நீ நாளை அரசனாக போகிறாய், என்னுடைய நகைகளை உனக்கு நீ பெற்ற காரணத்தினால் நீ நாளை அரசனாக போகிறாய். என்னுடைய தலைவன் ராமன் உன்னை நண்பனாக ஏற்றுக்கொண்டு உன்னுடைய இன்னல்களை எல்லாம் தீர்ப்பார் என்று ஆசீர்வதிப்பதாக இந்த செய்தி அமைகின்றது. நீதிபதி அவர்களே, அது மட்டுமல்லாமல் அந்த அசோகவனத்திலே இருக்கக்கூடிய அந்த சீதையினை அனுமன் சந்திக்கின்றான்.
ரெண்டு பேரும் சந்திக்கின்ற பொழுது என்ன நினைத்தான் தெரியுமா அனுமன்? அவளுடைய பேரழகை பார்க்கின்றான். இவள் எப்படிப்பட்டவள் தெரியுமா? மூ உலகையும் முறையின் நீக்கிய பாவிதன் உயிர் கொள்வான் இழைத்த பண்பதால் ஆவதே அரவணை நீங்கிய தேவனே அவன். ஏன் தெரியுமா? இவள் கமலச்செல்வியே. இவள் கமலச்செல்வியாக இருக்கின்ற காரணத்தினால் அவன் ராமன் திருமாலாகத்தான் இருக்க முடியும் என்று சொல்லி சீதையை வைத்து ராமனை சொல்லுகின்றாள் என்று சொன்னால் அந்த ராமனுக்கு பெருமை சொல்வது யாரு? இந்த சீதையினுடைய பண்பல்லவா? அப்புறம் சீதையை பார்த்து கொண்டு நேராக ராமனை சந்திப்பதற்காக ராமன் அனுமன் வர்றான். வந்தவன் என்ன செய்யணும்? ராமன் தலைவன் தானே, தலைவனை பார்த்து வணங்க வேண்டும் அல்லவா? வணங்க வேண்டும் அல்லவா? வணங்கவில்லை. தெற்கு நோக்கி நின்று வணங்குகின்றான். நீளமாக காலை நீக்கிக் கொண்டு வணங்கிக் கொண்டு சொல்கிறான். என்ன சொன்னான் தெரியுமா? உன் குலம் உனது ஆக்கி உயர் புகழுக்கு ஒருத்தியாய தன் குலம் தன்னதாக்கி தன்னை தன்னை இத்தனிமை பெற்றான். வன்குலம் கூற்றுக்கு ஈந்து வானவர் குலத்தை வாழ்வித்து என் குலம் எனக்கு தந்தால் என் இனி செய்வது எம்மோ என்று சொல்கிறான் என்று சொன்னால், ராமா உன்னுடைய குலத்திற்கு சிறப்பை பெற்று தந்தவள், உன்னுடைய பிறந்த வீட்டிற்கும் சீதையினுடைய பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் பெருமை பெற்றுக் கொடுத்து வானவர் குலத்திற்கும் நல்ல பெயரை ஏற்படுத்தி கொண்டு சே என்ற காரணத்தினால் இந்த வானவர் குலத்திற்கும் பெருமை பேசி தந்த அந்த சீதை இதோ கற்பின் கனலியை கண்டேன் என்று சொன்னால், பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டிற்கும் வானவருக்கும் புகழை தேடி தந்த இந்த சீதை தான் ராமனுடைய வெற்றிக்கு காரணம் என்று சொல்லிக்கொண்டு நீதிபதி அவர்களே, சுவாமி விவேகானந்தரை போல ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் கரைத்து குடித்தவர் யாருமல்ல. இதை சொல்லி நிறைவுற ஒரே ராமர்கள் பல பேர் இருக்கலாம், சீதை ஒருத்தித்தான் இருக்க முடியும். நான் சீதையின் மகன் என்பதில் தலைநிமிர்ந்து நிற்கின்றேன். சாமிஜி சொன்ன கருத்துக்களை நடுவரும் ஏற்றுக்கொள்வார். நன்றி, வணக்கம், ஜெய்.
சிறந்த பேச்சு. ஜெயக்குமார் அவர்கள் கைகேயிய ஒரே அடியில் அடிச்சு போட்டார்.
அவதான் தீயவையாவினும் சிறந்த தீயாள்னு சொல்றீங்களே, அவ எப்படி அறத்தின் நாயகனுக்கு துணையா இருக்க முடியும்? இதுதான் ஒரே கேள்வி. அப்புறம் சீதைக்கு எவ்வளவு பாராட்டுக்கள், வரிசையாக அதை அழகாக சொன்னார். நல்ல குரல் வளம், இந்த உடம்புல இருந்து தான் இந்த சத்தம் வருதான்னு நினைக்கிற மாதிரி ஒரு தோற்றம். என்ன பணியில் இருக்கீங்க?
டீச்சரா
ஆசிரியர். கன்னியாகுமரியிலேவா?
இல்ல, சிவகாசி காயல்பட்டி கணித ஆசிரியர்.
சிவகாசிலேயா? ஓ, கணித ஆசிரியர். மகிழ்ச்சி. உங்களை மேடைக்கு கொண்டு வந்து பாரதி பெரிய செய்தி செய்திருக்காங்க. நீங்கள் தொடர்ந்து கன்னியாகுமரி கம்பன் கழகத்தை அங்கே இருக்க பெரியவங்களை இணைச்சி நடத்தி தான் ஆகணும். அந்த பெரிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. ஓகே. ஓ, அப்படியா? குட்.
நடத்திட்டு இருங்க. ராஜாராமையா தான் தலைவர்.
அதை இன்னும் மிகச்சிறப்பாக ராஜராமையெல்லாம் ஒரு சிறந்த ஆளுமை, நன்றாக நடத்தணும்னு கேட்டுக்கிறேன். அப்போ அவருக்கு